எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம சேனல்ல ரொம்ப ஃபேமஸான சீரீஸ் தான் பார்க்க போறோம். வேற ஒன்றும் இல்லை, இந்த கா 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 காரி துப்பி கழுவுற்றிய கமெண்ட்கள் தான் பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா தமிழகத்துல சட்டப்பேரவை கூட்டம் ஒன்று நடந்தது. அதுல சபாநாயகர் அப்பா அவர்கள் இந்த சிஏஏ குறித்தான சில முக்கியமான விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்களேன். சிஏஏ சட்டத்தை அனுமதிக்க மாட்டோம். தமிழகத்தில் குடியுரிமை திருத்த சட்டத்தை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். சிஏ சட்டம் விரைவில் அமுல்படுத்தப்படும் என அமித்ஷா கூறியிருந்த நிலையில் அரசு திட்டவட்டம். சபாநாயகர் அப்பாவு. சபாநாயகரா இருக்கக்கூடிய திரு அப்பாவு அவர்களுக்கு சிஏஏனா என்னன்னு தெரியல. இது மத்திய அரசு கொண்டு வரது. சிஏஏக்கும் மாநிலத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அதுவும் முக்கியமா தமிழகத்துக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இது மத்திய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கிற சிஏஏ மாதிரியான ஒரு பில்ல நாங்க தமிழகத்துல அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றாரு. என்ன சொல்றதுன்னு தெரியல. சபாநாயகர் அப்பா அவர்களுடைய இந்த ஒரு கருத்துக்கு தமிழக மக்கள் அவங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் மூலியமா தெரிவிச்சிருக்காங்க. சபாநாயகர்னு கூட பார்க்காம தமிழக மக்கள் அப்படிப்பட்ட கமெண்ட்ஸ்கள்லாம் கொடுத்திருக்காங்க. அதுல நவ நாகரிகமா இருக்கக்கூடிய முத்தான கமெண்ட்ஸ்கள் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இங்க சைட்ல ஒன் பை ஒன்னா போடுறேன், தயவு செய்து நீங்களும் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஆறுமுகம் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து சிஏஏ ஃபுல் ஃபார்ம் கூட தெரியாது, சிஏனா என்னன்னு தெரியாது, சிஏஏக்கு ஸ்டேட் பர்மிஷன் தேவை இல்லைன்னு தெரியாது, பேசுறது எல்லாம் பொய், இத கவர்னர் RN Ravi வேற படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஆறுமுகம் அவர்கள் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக ஸ்ரீனிவாசன் ஸ்ரீராம் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து குடியுரிமை சட்டத்திற்கு தமிழ் மாநிலத்திற்கும் என்ன சம்பந்தம் கேட்டிருக்காங்கல்ல, சொல்லுங்க. இந்த சிஏவிற்கும் தமிழகத்திற்கும் என்ன சம்பந்தம்? அது தெரிஞ்சா அவங்க அது எல்லாத்தையுமே கூட சொல்லியிருப்பாங்க. தெரியாது அப்படிங்கிறதுனாலதான் வெறுமனே இந்த குடியுரிமை திருத்த சட்ட மசோதாவிற்கு நாங்கள் எதிராக இருக்கிறோம், அதை நாங்கள் தமிழகத்தில் அனுமதிக்க மாட்டோம் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க. அடுத்து பாருங்க, வந்தியத்தேவன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து சிஏஏ சட்டத்துக்கும் மாநில அரசுக்கும் சம்பந்தம் இல்லை, ஓவர் ஓவர். சிஏஏ சட்டத்துக்கும் மைனாரிட்டிகளுக்கும் சம்பந்தம் இல்லை, ஓவர் ஓவர் அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்ததாக SSR அப்படின்ற ஒரு ஐடியிலிருந்து நீட்டை அனுமதிக்க மாட்டோம், நடந்தது என்ன? இப்போ சிஏவை அனுமதிக்க மாட்டோம், நடக்க போவது என்ன? அவ்வளவுதான் உங்க அரசியல். எவ்வளவு சிம்பிளா முடிச்சிட்டாரு பாத்தீங்களா? இதே மாதிரிதான் நீட்டிற்கு எதிராகவும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் நீட் ஆனது கடந்த 3-4 வருடங்களாக நடந்துட்டு தான் இருக்கு. நீட் கோச்சிங் கிளாஸஸ்லாம் இப்போ அதிகமாயிட்டு இருக்கு. அதே மாதிரிதான் இந்த சிஏவும். நீங்க சிஏவுக்கு எதிராக இருங்க, இல்லாம போங்க, ஆதரவு தாங்க, ஆதரவு தராம போங்க, இங்க சிஏஏ வந்தே ஆகும் அப்படிங்கிறதான் இந்த கமெண்டினுடைய விளக்கம். அடுத்ததாக திராவிடத்தை வேறிருப்போம் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து நீ யாரு அனுமதிக்க, அது மத்திய அரசின் வரம்புக்குள் வருது. நீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பு இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டத்தை பின்பற்றுது, ஆக இது தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தியே தீரும் அப்படிங்கிறத திராவிடத்தை வேறறுப்போம் அப்படிங்கிற ஐடியில இருக்கிறவரு சொல்லுகிறாரு. அடுத்ததாக ARK அப்படிங்கிற ஐடியில இருந்து ஒரே ஆள் சட்டசபையில அனைத்து கொத்தடிமைகளையும் கதற விடுறார் அப்படி மாதிரி போட்டுட்டு நம்முடைய ஆளுநர் RN Ravi அவர்கள் சட்டமன்றத்துல, சட்டசபையா சட்டமன்றமா, சட்டசபையில உட்கார்ந்துகிட்டு திராவிட மாடல் அப்படின்னு எழுதக்கூடிய ஒரு பேப்பரை கிழிச்சு அதுல காது நோன்ற மாதிரியான ஒரு கார்ட்டூனு, அதை நம்முடைய கார்ட்டூனிஸ்ட் ஜெகன் அவர்கள் தான் வெளியிட்டு இருந்தாரு. அந்த கார்ட்டூனை இதுல போட்டிருக்காரு. அடுத்ததாக விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து அப்பாவு சார் இப்படித்தான் நீட்டு தேர்வுக்கும் சொன்னீங்க, என்ன நடந்தது என்று எல்லாரும் அறிவர். உங்க கட்சி கொள்கையை அறிவாலய காம்பவுண்டுக்குள் மட்டுமே வைத்துக் கொள்ளுங்கள். அரசு வேறு அரசியல் கட்சி வேறு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சட்டமன்றத்தை திமுகவின் பிரச்சார மேடை ஆக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஜோடியாக் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து நீங்க யாரையா அனுமதிக்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்திய அரசு கொண்டு வரும் சட்டத்தை கண்டிப்பாக அமல் செய்யணும், இல்லையேல் அரசியலமைப்பை மீறுவதற்காக ஆர்டிகல் 356 அமல்படுத்தப்படும். ஆர்டிகல் 356, ஆர்டிகல் 356னா என்னன்னு தெரிஞ்சவங்க அதை செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததாக ஹிந்து கிரேசி, கிரேசியா ஹிந்து கிரேசியா ஹிந்து கிரேசி அப்படின்ற ஒரு ஐடியில இருந்து அப்போ மத்திய அரசின் பாஸ்போர்ட் விநியோகம் நீ பண்ணுவியா? எப்போதும் உளறினால் பேசுவதற்கே மரியாதை இருக்காது. அடுத்து ராணுவம் தமிழ்நாட்டிற்கு வரக்கூடாது என்று சொல்வான், ஆனால் இடி வந்தால் உச்சா போவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. நெக்ஸ்ட் கோமாளியின் கையில் ஊடகம் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து தேச துரோக திமுக தேசிய கீதத்தை புறக்கணித்தது, அந்த சட்டப்பேரவையில நடந்தது பாத்தீங்களா, அந்த ஒரு விஷயத்தை இதுல இவரு சொல்கிறாரு. நெக்ஸ்ட் ஜெய்ஹிந்த் சிவா அப்படிங்கிற ஐடியில இருந்து இந்த சபாநாயகனை பதவி இழக்க செய்ய வேண்டும், பொது சிவில் சட்டம் அரங்கேற்ற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இவரு சொல்லுகிறாரு. அடுத்ததாக ஐசன்பர்க் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து அடுத்த நீட் ஒழிப்பு போல அப்படி மாதிரி போட்டு ஹிஹி ஹிஹின்னு சிரிச்சு வச்சுக்கிறாரு. அப்புறம் முனைந்தி RS அப்படிங்கிற முனியாண்டி RS அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து உங்களுக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம், அதை அமல்படுத்துவது மத்திய அரசு, எதையாவது பிதற்ற வேண்டும் அப்படி மாதிரி போட்டுக்கிறாரு. நெக்ஸ்ட் ஜெயக்குமார் அப்படிங்கிற ஐடியில இருந்து மத ரீதியாக பாதிக்கப்படும் சிறுபான்மை மக்களை இந்தியாவில் அனுமதிக்கும் குடியுரிமை சட்டத்தை எதிர்ப்பது தவறாகும், இங்குள்ள சிறுபான்மையினரிடம் தவறான பிரச்சாரம் செய்வது அரசியல், விழிப்புணர்வு பெறுங்கள் தமிழர்களே அப்படிங்கிற மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா அவருடைய கருத்தை அழகா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா மாடசாமி சோமையா அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து ஒரு மீம் ஒண்ணு போட்டுக்கிறாரு. கலைஞர் நினைவிட பணிகள் 97% நிறைவு. சென்னை மெரினாவில் கலைஞர் கருணாநிதி நினைவிட கட்டுமான பணிகள் 97% நிறைவு. அதுக்கப்புறம் கீழே திமுகன்னு போட்டு ஏய் மத்திய அரசே மக்கள் வரி பணம் எங்கே அப்படின்னு கேட்கற மாதிரி அந்த புதுப்பேட்டை படத்துல ஒரு சீன் வரும் பாருங்க, அதை போட்டு வச்சுக்கிறாங்க. அதாவது இந்த வரி பணத்தெல்லாம் இதை மாதிரி செலவிக்கிறது, பேனாவிற்கு செலவிக்கிறது, இதை மாதிரி நினைவு மண்டபங்களை கட்டுவது, இது மாதிரியான விஷயங்கள் தான் இவங்க பண்றாங்க. மக்களுக்கு தேவையான விஷயங்கள் இவங்க பண்ண மாட்டேன்றாங்க அப்படிங்கிறத குத்தி காட்டுற மாதிரியும், அப்புறமா இங்க மத்திய அரசுக்கு எதிராக தொடர்ந்து பிரச்சாரங்கள்லாம் பண்ணிட்டு வராங்க இல்லையா, மத்திய அரசு நமக்கு காசு தரதில்ல, வரி பகிர்வு அப்படிங்கிறது இங்க ஏமாத்துறாங்க, தமிழர்களை பாஜக வஞ்சிக்குது, மத்திய அரசு வஞ்சிக்குதுலாம் சொல்றாங்க பாருங்க, அதை சொல்ற மாதிரியும் இந்த மீம் இருக்கு. அடுத்ததாக ரகு ரங்காவதி அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, நீங்க அனுமதிக்கணுமா? அதற்கு தென்னாட்டு மாநிலங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. அது 34,000 அகதிகளுக்கு குடியுரிமை அளிப்பது. இதில் மாநில அரசுக்கு என்ன வேலை இருக்கு? கிளாம்பாக்கத்தை கவனிங்க, கிளாம்பாக்கத்தை கவனிங்க அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லுகிறாரு. அடுத்ததாக மயில் ராவணன் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, முட்டா பசங்க சிஏனா என்னன்னு தெரியாம பெணாத்த வேண்டியது. முஸ்லிம் நாடுகளிலிருந்து வரும் பாதிக்கப்பட்ட அகதிகளுக்கு ஃபாஸ்ட் ட்ராக் சிட்டிசன்ஷிப் கிடைக்க வழிவகுக்கும் சட்டம் அது. எப்படி அதை ஒரு மாநிலத்தால் தடுக்க முடியும்? மத்திய அரசு தான் பாஸ்போர்ட் தருது, நீங்க எப்படி தருவீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நாம சொன்னா நினைச்சுக்கோங்களேன், இங்க இருக்கிறவங்க எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. கண்டிப்பா இங்க இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு சிஏனா என்னன்னு தெரியாது. கண்மூடித்தனமான எதிர்ப்பு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் நிறைய பேர் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. சிஏனா என்ன, என்ஆர்சினா என்ன, இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. ஆனாலும் அதெல்லாம் கொண்டு வர்றது பாஜக, இதெல்லாம் கொண்டு வர்றது மோடி, அதனால நம்ம இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ஆகணும்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமான எதிர்ப்புகளை இங்க இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. எல்லாருமே நான் சொல்ல மாட்டேன், இந்த திமுக ஊபிஸ்களால் பிரைன் வாஷ் பண்ணப்பட்ட ஒரு சில பேர் தான் இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரியும் இவங்க அரசியல் காரணங்களுக்காக தான் இது மாதிரிலாம் பண்றாங்கட்டு. அவங்களுக்குலாம் ஒரு விஷயம் தெரியலனாலும் எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க பாருங்க. எதிர்ப்பு தெரிவிங்க, தப்பு இல்லை, ஆனா அதை முழுசா புரிஞ்சுக்கிட்டாச்சும் எதிர்ப்பு தெரிவிக்கணும்ல. இப்படியா கண்மூடித்தனமா எதிர்ப்பு தெரிவிப்பீங்க? அடுத்து பாருங்க, அருள்மணி உடையார் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, இந்த மாதிரி லூசு கூமட்டைகள் தான் தமிழ்நாட்டுல ஆட்சியில் இருக்கிறானுங்கன்னு இவர் போட்டுக்கிறாரு. அடுத்ததாக விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து, நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தை செயல்படுத்துவதை உங்களால் தடுக்க முடியாது. சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டம் மக்களின் நலனுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத இவர் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே என்ன சொல்றதுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஒரு மாநில அரசுக்கு எந்த அளவு அவங்களுக்கு உரிமைகள் இருக்கு, எந்த அளவு அவங்களுக்கு பவர் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இதை மாதிரியான விஷயங்களை அவங்க தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களா அப்படின்னு சுத்தமா தெரியல. What ever, மக்கள் இப்போ திமுக செய்யக்கூடிய விஷயங்களை தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. மக்கள் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிறாங்க, எது அரசியல் எது அரசியல் கிடையாது அப்படிங்கிறத மக்கள் இப்போ புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஊபிஸ்கள்னு திமுக நினைக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறானது. எல்லாரும் ஊபிஸ்கள் மாதிரி தத்தியா இருக்க மாட்டாங்க. சங்கிகள் மாதிரி புத்திசாலிகளும் இங்க நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. சோ இதுக்கப்புறமாச்சும் நிகழ்காலத்துக்கு ஏத்த மாதிரி இவங்க அரசியல் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா உதய சூரியன் சீக்கிரமாவே அஸ்தமனம் ஆயிடும். அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
Mataram, Vande Mataram.